கிட்டத்தட்ட 2 வருஷமா இந்த மீனை பிடிக்க ட்ரை பண்றேன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த மீனை பிடிக்க 2 வருஷமா ட்ரை பண்றோம், மாட்டவே மாட்டேங்குது. கிணத்துல தண்ணி மேலே வரப்பதாங்க இந்த மீனை பிடிக்க ட்ரை பண்ணுவோம். ஒரு ஒரு வாட்டியும் ஒன்று ஒன்று கோத்து போடுவோம். இந்த வாட்டி கோழி குடல்ல கோத்து போடலான்ட்டு கடையில போய் கோழி குடல் வாங்கி எப்படியாச்சும் இந்த மீனை பிடிச்சிடலான்ட்டு தூண்டில் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்க ஊர்ல இருக்க ஒரு அண்ணன் தான் இந்த மீனை பிடிச்சி தரேன்னு வந்திருந்தாரு. 4 தூண்டில் ரெடி பண்ணி 4 பக்கமும் போட்டிருந்தோம். கிணத்துல பெரிய மீன் மேல மேய்தான், நான் தூண்டில வந்து கடிக்க மாட்டேங்குது. எல்லா தூண்டிலுமே ஜிலேபி தான் மாட்டிச்சு. கிணத்துல ஒரே ஒரு பெரிய மீன் தான் இருக்கு. அந்த பெரிய மீனோட வெயிட் எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னா 3 கிலோ கிட்ட வருங்க. 2-3 வாட்டி நாங்களே ட்ரை பண்ணியிருக்கோம், தூண்டிலே கடிச்சு போட்டுருச்சு. இந்த மீனோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பாப்லெட்னு சொல்லுவாங்க. மற்ற ஊர்ல எல்லாம் வவ்வால்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் ஒரு 10 பாப்லெட் சேர்ந்து எங்க அத்தை வீட்டு கிணத்துல இருக்கிற ஒயரெல்லாம் கடிச்சு போட்டுடுச்சு. இந்த மீனை எப்படி பிடிக்கிறதுன்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ மீனையும் நாங்கள் கிணத்துல வலை போட்டு பிடிச்சோன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம கிணத்தை வடிச்சு கிணத்துல இருக்கிற மீனை தாங்க பிடிக்க போறோம். காலையிலேயே மச்சானங்களோட மீன் பிடிக்க கிணத்துக்கு வந்திருந்தோம். வெறும் தூண்டில் தான் போட்டோம், மீன் எதுவும் மாட்டல. அதனால கிணத்துல இருக்கிற மொத்த தண்ணியும் வடிச்சிட்டு கிணத்துல இறங்கி பிடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். மீனெல்லாம் சேர்ந்து மோட்டர் ஒயரெல்லாம் கடிச்சு வச்சிருக்கு. மீனோட வெயிட் எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னா எல்லா மீனுமே அரை கிலோ மேல தாங்க இருக்கும். கிணத்துல இருக்க எல்லா தண்ணியும் சுத்தமா வடிச்சிட்டு எல்லா மீனையும் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜிலேபி மட்டுமே அரை கிலோ மேல இருந்ததுங்க. கிணத்துல என்னென்ன மீன்லாம் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா பெரால் மீன், வவ்வால் மீன், ஜிலேபி மீன், கொரவை மீன் இதெல்லாம் தாங்க இருந்துச்சு. மச்சானங்களோட கொசு வலை போட்டு எல்லா மீனையும் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 15 மீன் மேல பிடிச்சிருந்தோம். ஃபர்ஸ்ட் பிடிச்ச மீனெல்லாம் சாக்குல கட்டி மேல ஏத்தி வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். செகண்ட் ரவுண்டு குட்டையை குழப்பி மீதி இருக்க எல்லா மீனையும் பிடிச்சிட்டு சாக்குல கட்டி மேல ஏத்திட்டு கிணத்துல இருந்து ஏற முடியாம ஏறி மேல வந்துட்டோங்க.
இந்த அங்கே போய் மாமா ஓரத்தில் வேற இருக்கா?
ம்.
ஏய் கம்முனு வைடி மாமா, மீன் பிடிச்சது அப்புறம்
24 ஹவர்ஸ் இஷாரமே தான். உங்க பாப்பாட்டெல்லாம் சொல்லி லைக் வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க.
ஏய் பாத்து ரவீந்திர வர
ஃபாலோ வாங்கி கொடு, ஃபாலோ கரோ, லைக் கரோ, சப் கரோ.
தெரியாது.
ஃபாலோ கரோ, லைக் கரோ, சப் கரோ, கமெண்ட் கரோ.
உங்க மாமா இறங்க அப்படின்னா
கையாலே அமுக்குறான். அந்த மூளையா இருக்குது பாரு. பட்டு பட்டுன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
எங்கடா இருக்கு? பூபதி
போயிட்டான், கறி இறங்கிட்டான் தண்ணிக்கு.
ஓ ஈட்டா வேற பாலா தினேஷ்.
திரும்பி ஏற முடியாதா? மோட்டர் ஓடுதா?
இல்ல இல்ல.
ஏ கோகுலே தினேஷ், அங்க மூளையில வேற இருக்கிறான், வேற வேற இருக்கிறான்.
டேய், அங்க தானே நாலு மீன் மேயுது. ஏய் கறி, அந்த வேற வாங்க போறோம். பூ வீடு இறை நல்லா. அந்த மூலையெல்லாம் நாலு பா, நாலு மீன் இருக்குடா. ஏய் பூ வா வந்து.
வராரா வராரா போடா.
நான் யாரு?
ஐயா,
ஏய், நல்லா
இது ஒயர் மேல பைப் மேல இது போட்டு விடுறா.
ஏய், அவங்களுக்கு ஒண்ணும் ஆகலடா. அந்த மீன் கம்பியில வெளியே தட்டுறாங்க.
ஏய், கரண்ட் அந்த அளவுக்கு வரல போடுறா அப்ப அவளுக்கு.
அப்புறம் பக்கம் தண்ணி எடுத்து கொண்டு வர.
இந்தா எங்க தெரியுது கம்பி?
டேப்பு இருந்தாப்பா, டேப்பு சுத்தி விட்டு வேலை போறாங்க.
பூபா, கரண்ட் ரொம்ப வராதுடா.
வராதுன்னா தெரியும்டா.
மயக்கம் போட்டு போடுறா.
ஏய் ஏய், நீ ஏறி உட்கார. அது பாரு, அந்த வயர் தூக்கி அந்த பைப்ல டைட்டா சுத்தி விடுறா, தண்ணியில இறங்குற மாதிரி.
அதை நிறுத்திட்டு அப்புறம் பண்ணிக்கலாம். இப்ப எடுத்து விட சொல்லு.
அது என்ன வருதுப்பா? கயிறு இழுத்துட்டா.
அங்க போய் அந்த ஒயர் வாங்கி வச்சுக்கியா?
கடி நாக்கில் தொட்டு.
நீந்திர போறவங்க அம்மா.
இதுனா விஷ்ணு ஓட்டாத இருக்கட்டும்.
நான் போட்டேன்.
ஏய் அம்மா, எம்மா குதி, அங்க இருந்து குதி நேரா.
எவ்வளோ க்ளீனாக தெரியுது பாரு.
இங்க போற
நடுவுல பார்த்து குதி.
வேறு இதில் எப்படி கும்பலாக மேயுதாங்க.
அங்க வராது பாரு, வளைஞ்சு வளைஞ்சு வராது பாரு.
அது பாப்போம்.
ஜிலேபி பாருங்க.
ஏய் ஏய் ஏய், இது பண்ணாதீங்கடா, கம்முனு இருங்கடா.
ஏய் ஆமாண்டா, திட்டுவாங்கடா அப்புறம் மாமா.
ஏய், அந்த பைப்ல போறான். ஓல் ஓல் கத்தாத விஷ்ணு.
ஏய், அடி.
ஐயோ மாட்டிக்கிட்டாங்க.
மோட்டர் மட்டும் விட்டு போறோம்.
தூக்கா தூக்கா.
இருடா.
வயிறு போறேன், வயிறு போறேன், வயிறு போறேன். அதான் குட்டி தானே வயிறு குடிக்கிறேன்.
இப்ப மோட்டர் மட்டும் படுக்க. ஏய், தண்ணி அப்படியே
இங்க வா பாக்கலாம், ஆயம் பார்த்துருக்கு.
அங்க ஆயம் அதிகம் அங்க போடு.
இங்கே அது
ஏய், தண்ணி வராதடா.
இங்கே தண்ணியா தான் மலைச்சிருக்கு. எங்க போய் வைக்கலாம்?
ஏய்
ஓ பா, அத சொல்.
இது யாரு?
ஏய், கொட்டாத மாதிரியே.
ஏய்.
பாபு சுடா.
தண்ணி குழம்பு.
எப்படா மோட்டர் படுத்தால படுக்கணும்டா, படுக்கணும்.
ஏய், அப்படி அண்ணாத்தி குடிக்காத வாயில. மருந்து டப்பா வாயில இருக்கு.
பாப்லேட் எப்படி பரவாயில்ல பாரு.
போ, நிறுத்துப்பா.
ஏய், நிறுத்தாத நிறுத்தாத.
ஏய், செத்துடா வா.
செத்துடா, இது மாதிரி அடிச்சா.
பாறையில செத்துடா.
போ.
ஏய், இல்ல, புடிச்சு கட்டுடா. இரு, ஓட்டு ஓட்டு ஓட்டும்.
ஏய், ஓட்டு ஓட்டு. ரெண்டு ஜிலேபி இருக்கு, அதே மாதிரி அங்க ஒண்ணு இருக்கு பாரு.
இந்த பாரு.
அங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு.
இது பாப்லேட்.
பாப்லேட் தான். ஏய், இங்க இருக்கு பாருடா நடுவுல.
அது ஜிலேபி, அது பாப்லேட்.
இங்க ஒரு ஜிலேபி இருக்கு, அங்க ஒரு ஜிலேபி இருக்கு பாரு, லூசு.
கூப்பிடு கோகுல் வா, இந்த கோயில போட்டு தலையில மீன்
சாக்கு சாக்கு போட்டு, சாக்கு போட்டு உள்ள.
பரவாயில்ல பாத்தியாடா?
ஏய் பாலாஜி, அந்த சின்ன ட்ரம்மா தண்ணி ஊத்தி எடுத்து வா சொல்றா.
ஏய், பறந்த கொய்யா, அங்க போய் வலை போடலாங்கற, அங்க ஓடிட்டான் கொய்யா.
ஏற்பாடு பண்ண, எங்கேயுமே போடா.
ஏய் ஏய், ஓடுற மாதிரி பண்ணாத மீன்லாம்.
ஏய், வலை அங்க போ.
எதுக்கு வரீங்க? வந்து ஏன் வராங்க நீங்க?
இந்தா இங்க இருக்கா பாரு, ஜிலேபி தூக்கு.
ஏய் போய் நல்லா புடிக்கிறியா?
என்னடா பண்றா?
ஏய் இவன்
எல்லாமே மோட்டர் கிட்ட தான்டா டேய்.
இங்க வா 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 இங்க.
மீன் உனக்கு பாக்குற மாதிரி.
ஏய் இவன் எந்தெந்த மீனை கிணத்துல விடலான்னு பாக்குறான் போய் புடி புடி.
ஏய் இல்லடா.
வா வா மீன் உள்ள போயிடுச்சு வா வா.
வா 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 வா.
இருடா, மோட்டர் மோட்டர். ஏய் இங்க வா, அங்க இருக்கு, போறாங்க போறாங்க பாரு எல்லாம்.
ஏய் மாமா ஓடு மாமா.
தள்ளி விடு, அதான் தள்ளி விடு. தள்ளி விடு. இருடா, இங்க போயிட்டாங்கடா எல்லாம்.
ஓடி வேணும்னா தண்ணி மாட்டிக்கிது.
இரு, இரு, வலையில போட்டு. இங்க வயசு அடுக்குது விஷ்ணு, தினேஷ். இருடா, போங்கடா, உள்ள இருடா.
இருக்கு போய் இருக்கு இன்னும் இருக்கு இன்னும் இருக்கு.
புஷியாடா விஷ்ணு.
இல்லடி மாமா, ஓடி போச்சு.
ஏய், இல்ல, இல்ல, இங்க ஒண்ணு போயிடுச்சு. கீழ, கீழ, கீழ.
ஏய் போய்
ஐய், அது உள்ள தள்ளி விடு, உள்ள தள்ளி விடு. ஏய், வேணாம், ஓடிடுச்சுடா, மயிறு வேணாம்.
மீன் போது பாரு,
அதான்
ஐ, இங்க ஒண்ணு ஓடிடுச்சுடா.
இரு இரு இரு. ஐயோ இருக்கு மீன் விட
ஏய் இருக்கிறத புடிச்சு ஃபர்ஸ்ட் உள்ள போடுங்கடா, ஒண்ணு ஒண்ணா பிடிக்கலாம்டா.
சரி சாக்கு மாமா மீன் எடு சாக்கிட்ட வா.
வா, வா, வா.
ஏய் தண்ணியில வச்சு போடா வெளிய போடா மலைக்கு போடா.
டேய், அப்புறம் இதுக்கு மேல எங்கடி மோட்டுக்கு ஏறுவ?
இரு இரு.
டேய், ஈரு, ஈரு, இன்னும் மேல ஏறு.
ஏய்
நீ போடா காட்டா சாக்காடா காட்டா சாக்கா.
இப்ப பெருசு பெருசு ரெண்டு ஜிலேபிடா. வாய் பெயினுங்க பாருங்க. இப்ப நம்ம இது இறால் பிடிக்க போறோம். இறாலு.
ஏய், ஜிலேபி எல்லாம் புடிச்சு விட்டுருங்கடா தண்ணி.
ஏய் போடுறா டேய், அவ்வளவு பெருசு வச்சு.
குய் கெண்ட குஞ்சு குய்ய கொய்யா இதுக்குள்ள
ஏய் என்ன
அது அது
ஏய், ஆனா
இங்க ரத்தம் வந்தா செய்யணும். எப்படி அடி சாக்கு வச்சிரா போல இருக்கு.
பட்ட பட பட அடிக்கிறாங்க.
ஏய்
போடு தண்ணிக்குள்ள.
போடு போடு, அவளை போடு, அவளை அவளை போட்டுடா.
ஏய், இன்னும் கட்டாத.
இரு இரு, காய் இங்க வாடா விஷ்ணு.
போடா.
ஏய், எத்தனை இருக்கு? பாப்லேட் எத்தனை இருக்கு பாருல?
பாப்லேட் 3 இருக்குது.
ஏய், 4 இருக்குன்னு நினைச்சேன். அதான். இந்த இங்க இருக்கா, இங்க இருக்கா. இங்க இருக்கு பாரு, இங்க இருக்கா பாரு, கண்ணாடி வா, வா.
ஐயோ வாத்தா ஈரா போய் இந்த பேச வேண்டாம் வயிறேரா.
ஏய்
ஓட்டா, வா, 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 சரி, பாத்துக்கலாம்.
இந்த பாரு ஈரா இங்க தானே இருக்கா.
வா, வா.
இல்ல இல்ல, அவன் பிடிச்சிருக்கான். அதனால அவன் பிடிக்கிறான் பாரு.
விட்டான், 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 விட்டான்டா, ஓடா.
ஏய் புறா புறா, நீ
இங்க தானே இருக்கா போய்.
வளைய முடியாடா எப்பா.
விட்டுட்டான்டா இவன்.
ஏய் அவன் இங்க தானே இருக்கா.
சரி, வாடா.
இங்க தானே இருக்கா.
ஏய் தூக்கி பிடிங்கடா வலைய.
டேய், வலைய புடிச்சு தனியா அது தானா மாட்டிக்கிறோம்டா. என்ன இப்படி பண்றீங்க?
இதோ இங்கே ஒண்ணு இருக்கு பாரா டேய், வலை கீழே ஒண்ணு இருக்கு பாருடா.
அடே தூக்கு. ரெண்டு, ரெண்டு, ரெண்டு.
ஏடா ஏடா ஏய் இல்ல ஒண்ணு ஒண்ணா பிடிச்சிக்கலாம்.
அடே வா, அப்படியே வா. மூலையில இருக்கா வா.
வாடா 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 வாடா, அப்படியே அப்படியே.
அப்படியே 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 செல்லக்குட்டியா. வா, எங்க ஒண்ணு, எங்க ஒண்ணு.
இத தூக்கு நீ இத தூக்கு. வா சாக்கெட் வா விஷ்ணு சாக்கெட் தரல.
வாடா அங்கே.
ஏய் இங்க ஏத்துடா நீ.
சாக்குது. ஏய், வேணாம் வா.
போய் அவன் இங்க நீ போய்.
எம்மா பேர் பாரு. வாடா பண்றீங்க, எம்மா பேர்.
கிருஷ்ண காலு கீழே.
வரா, தொட்ட விட மாட்டாடே.
ஏய், விட்றா இதை ஃபர்ஸ்ட்.
கொஞ்ச நேரம் அப்படிதான் துடிக்கும்.
ஏய், இந்த மாதிரி ஏடாப்பா, எவ்வளவு பெரிய பாப்லெட்டு.
வாய்க்குள்ள விட்டு அதை கடிச்சிருவாள். ஏ முள்ளு எங்க ஞாபகம் வச்சுக்கிறான்னு பாரு, முள்ளு இதுல. அன்னைக்கு பெருசா தான் இருந்தா முள்ளு வச்சிருந்தா.
ஏய், சாக்கே ஃபர்ஸ்ட் தூக்க முடியாதா? இவ்வளவு சாக்கு எப்படா தூக்குவீங்க?
மேல கட்டி விட, கட்டி விட மேல.
புறா, புறா.
அதை கட்டி போய் தூக்க முடியாது மேல. கட்டி விட்றேன்.
வாயில முள்ளு இல்ல.
எடுத்துடா கோகுலு.
ஏய், கட்டி லாஸ்டா விட்டுறலாம். இன்னும் ரெண்டு மீன்.
ஜிலேபி, ஜிலேபி மட்டும் எடுத்து அதுல போடு.
அப்படியே தீத்து இங்க சொரமா.
இன்னொரு மல்லு போட்டு.
ஜிலேபி முட்டை வைக்கலாம். ரெண்டு இருக்குண்ணா, பெருசு.
இங்க இது போடு.
தண்ணியில விட்டு திரும்ப அது கொஞ்ச நேரம் முட்டை போடும். முட்டை போட்டுச்சுன்னா நிறைய ஜிலேபி போடும். நான் ரெண்டு தான்.
ஆ, தூக்க.
ஓட்டு, ஓட்டு.
ஓட்டு, ஓட்டு. ஏய், மோட்டர் போடுங்க ஃபர்ஸ்ட்.
மோட்டர்.
மாமா, நீ வீந்துட போற. ஏய்.
வெயிட் ஆகுது, பாத்து.
இரு, இரு, மோட்டர் போடாத.
ஆ, மோட்டர் போடு.
போடு, போடு.
ஏய், கரண்ட் அடிக்குது, எங்க?
இரு. ஆ, இப்ப எடைய வச்சுக்கோ.
அதான், அப்படி வச்சுக்கோ.
போடுப்பா.
என்ன தூக்க முடியலையா?
தூக்க முடியலையா? தண்ணி இருக்கு, என்ன அது மண்ணா? இந்த ஒரு வேளை ஒண்ணு புடிச்சிட்டு விட்டுருமா?
எத்தனை கிலோ? அரை கிலோ வருமா? 1 கிலோ என்ன விட்றா? அந்த வலையை கட்டு. ஏன் வச்சுட்டீங்களா? வலையை கட்டிட்டு போயிடா.
அதான் பையில போட்டு முள்ளு தள்ளி விடு.
என்னாச்சு கடை நீ?
ஏற முடியல, கீழ விழுந்துறாதே, அவனை தூக்குங்கப்பா. அவன் இறங்குறான்.
போயா. ஏழு பாப்லேட் தான் இருக்கு.
ஏய், எட்டு இருக்குன்னா என்ன தெரியாது எனக்கு.
ஏழு பாப்லேட், ரெண்டு ஜிலேபிடா.
நோ, எட்டு இருக்குன்னா எப்படின்னா ஏழு?
பார்த்து பார்த்து பூ ரெண்டுத்தையும் புடிச்சுக்க கைய.
ஆ? இந்த அவன் சொல்றான்.
கைத்து இருக்குமா, புடிச்சுக்கோ.
போ, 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 போ. போடா, புடைங்க, போடா.
இது வர.
அவன் உக்காந்துக்கிட்டா 1 2 3 சொல்லிருங்க.
ஏ திரும்ப. இங்க பாரு மாமா, இங்க பாரு.
மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி மஞ்சுமல் பிரதர்ஸ். கோகுலுக்கு லைக் தான். செருப்பு யாரு தராது? கோகுல ஹாய் காட்டு. கீழே கொட்டினாதான் எத்தனை மீனுன்னு தெரியும்ல.
ஒன்னொன்னா எடுத்து காட்டுறா.
பாருங்க எத்தா திண்டி.
எத்தா திண்டி. வை கீழ.
நானே இப்பதான் பாக்குறேன்.
வைடா கீழ.
முட்டை அழுத்தி பாரு, வருதான் தண்ணியில எடுத்து விட்டுறா முட்டை வந்தா.
செத்தே போயிடுச்சு.
போயா.
நீங்க தான் சாவடிச்சீங்கடா. அப்புறம்
வரும் பாரு, நீ அழுத்தி பாருடா.
வேற குடுக்குறே இருக்கு.
அவன் முட்டை எப்படி நம்ம எடுக்கிறான்? இதுல ஃபார்மிங் பண்ணும்போது
ஏய் எடுத்து
எட்டு இருக்கே, கணக்கு தெரியாதா?
முட்டை
எட்டு இருக்குதா? ரெண்டு சின்னது ஃப்ரெண்ட், மீதி எல்லாம் பெருசு.
இதுல எதாவது வச்சுக்கிறான்.
ஒன்று ரெண்டு. நீ வாங்க. ரெண்டு விடாதடா, ரெண்டு போல. நூறு தானே அப்புறம் சும்மா சும்மா.
வெயில் தாங்க முடியல.
அதுக்கு
வெந்து தணிந்தது காடு, தண்ணி எங்க இருக்குதோ அங்க ஓடு.
டேய் டேய் நில்றா.
நின்னா எரிஞ்சிருவேன். இந்த உலகத்திலேயே எங்க அம்மா அப்பா செஞ்ச உருப்படியான ரெண்டே விஷயம், ஒன்னு என்ன பெத்தது, இன்னொன்னு இந்த டேங்கை கட்டினது. சூரியன் உள்ள ஸ்விம்மிங் பூல் கட்டி விட்ட மாதிரியே இருக்குது.
மக்களே, நான் கிணத்துல குதிக்க போறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
என்னதான் சிட்டியில் கார்பரேஷன் வாட்டரில் குளிச்சாலும் இந்த மாதிரி கிணத்துல குளிக்கிற சுகமே தனிங்க. காலை முடிஞ்சது எல்லாரும் ஜாலியாக கிணத்துல குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த சீசனில் கிணத்துல தண்ணி மேலேயே இருக்கும். டெய்லியும் கிணத்துல குளிப்போம். குளிச்சு முடி என்னதான் சிட்டியில் கார்பரேஷன் வாட்டரில் குளிச்சாலும் இந்த மாதிரி கிணத்துல குளிக்கிற சுகமே தனிங்க. எல்லாரும் ஜாலியாக கிணத்துல குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த சீசனில் கிணத்துல தண்ணி மேலேயே இருக்கும். டெய்லியும் கிணத்துல குளிப்போம். குளிச்சு முடிச்சுட்டு எங்கடா இங்க இருந்த மலையை காணான்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம மச்சானுங்களோட எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா இந்த மலைக்கு தாங்க வந்திருக்கோம். குளிக்கலாம்னு சொல்லி தான் இங்க கூட்டிட்டு வந்தாங்க. இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது மலையை குடஞ்சி வச்சிருக்காங்கன்னு. இப்போ பாக்குறத விட டபுள் மடங்கு ஆழம் இது. இந்த மாதிரி மலையிலயும் ஊத்து இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இந்த மலையை ரொம்ப வருஷமா குடஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ டெண்டர் முடிஞ்சிருச்சுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால தான் ஊத்துல தண்ணி வந்துருச்சு. இந்த மாதிரி ஊர்ல இருக்க எல்லா மலையும் குடஞ்சிட்டாங்கன்னா குடிக்க தண்ணியும் இருக்காது, மழையும் பெய்யாது. ரொம்ப பெரிய மலை, முக்காவாசி காலி பண்ணி யாரும் கேட்கவும் மாட்டாங்க, யாராலையும் எதுவும் பண்ண முடியல. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. எங்க ஊர்ல இந்த பாதி மலையை அபேஸ் பண்ணிட்டாங்க. மீதி எப்ப அபேஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. உங்க ஊர்ல என்னத்த அபேஸ் பண்றாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்களும் குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.